Thank you Jesus. என்ன தவறாஜா?
3 மாசத்துக்கு மேலே குளவி குத்தினதாம் தலையில, அதுலேருந்து கடுக்கி கொண்டிருக்காம் குனி.
எங்க கடுக்குது? எவ்விடத்தை குத்துனது உங்களுக்கு? விஷம் கடுத்து கொண்டே இருக்கா?
ஓ, குனிஞ்சா கடுக்குது.
குனிஞ்சா கடுக்குது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த விஷம் முழுவதும் இந்த நிமிஷமே நீங்கி போகிறது. லீவ் now. தவறஜா பாருங்க, இப்ப இருக்காண்டு.
இப்போ இல்லை இல்லை
இவருக்கு குளவி குத்தி இந்த ரோட்டால போகிற நேரம் ஹாஸ்பிட்டலில் போய் வச்சுதான்
இல்லை, அதுலேருந்து ஊசி அடித்து
ஊசியெல்லாம் அடித்து அண்டையிலேருந்து இப்போ எத்தனை 2 கிழமை
2 மாதமாக போயிட்டு.
2 மாதமாக போயிட்டு அந்த வலி இருக்கான். அது விஷயம் பாருங்க, இது போயிட்டு அவர் சொல்கிறார். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி. சரி, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.